ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து மூன்றாவது நாளாக சரியும் நிஃப்டி. இன்றைக்கான market இல் கூட வந்து ஒரு 75 புள்ளிகள் சரிவடைஞ்சு 25,885 முடிவடைஞ்சிருக்கு. பிலோ 25,900 கீழே தான் இதனுடைய நவம்பர் மந்த் கான்ட்ராக்ட் வந்து க்ளோஸ் வச்சிருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி தொடர்ந்துச்சு அப்படின்னா கீழே அழிஞ்சது நம்ம பார்த்தோம் அப்படின்னா அடுத்தது இந்த கேப்பப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில் பண்ணும். இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது 25,700 ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த க்ளோசிங் லெவல்லேருந்து இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு 180 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து மேபி இருக்கலாம். அப்படி இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா அடுத்தது வந்து இந்த லெவல் 25,500 வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ நாளைக்கான market இல் நிஃப்டிக்கான சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, நாளைய market இல் intradayவுக்கான பையபோ செல் பிலோலாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கான market ஓப்பனே வந்து ஒரு ஃப்ளாட் மைனஸாக இருந்தாலும் 26,030 வரைக்கும் மேலே போயிட்டு திரும்ப அங்கேருந்து கீழே வந்து 920 சப்போர்ட் எடுத்து திரும்ப ஒரு 100 பாயிண்ட் மேலே போயிட்டு திரும்ப ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் நல்லாவே market வந்து 900 உடைச்சி 25,860 வரைக்கும் டேலோ வந்துட்டு 25,885 க்ளோஸ் வச்சுருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 26,000க்கு மேலே சஸ்டெயின் ஆனால் தான் பையிங்னு சொன்னோம். ஆனால் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆக முடியல, நல்லாவே கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. 25,885 க்ளோஸ் வச்சுருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இந்த க்ளோசிங் லெவலேருந்து நாளைக்கான சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இந்த லெவல் தான் ஒரு சப்போர்ட்டு 25,850 ஒரு சப்போர்ட் ஆகும். அடுத்தது 25,780 ஒரு சப்போர்ட் ஆகும். அதையும் உடச்சிது அப்படின்னா 25,720 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கேப் அப்பினுடைய லெவல்ஸ். அதே மாதிரி இங்கேருந்து சப்போர்ட்லேருந்து market ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துச்சு அப்படின்னா மேலே ரெசிஸ்டன்ஸ் ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 25,940 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 26,000 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 26,080 வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இதெல்லாமே மேலே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஒன்று. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இப்போ market இன்னைக்கு க்ளோசிங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,900 கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. நாளைய market திரும்ப ஒரு கேப் டவுன் வந்து கிடச்சிது அப்படின்னா ஒரு 50-60 பாயிண்ட் கேப் டவுன், அதாவது 800 ரேஞ்சில் ஓப்பன் ஆகும் பட்சத்தில் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி மேலே வர market இந்த 940க்கு மேலே நல்லா சஸ்டெயினாக நின்னா தான் மட்டும்தான் நல்லாவே வந்து பை ஆகும். அப்படி இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா இந்த 940 வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லை market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 900 ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும் பட்சத்தில் இந்த 25,940க்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகணும். இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டுக்கு மிட் பாயிண்ட். இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் அடுத்தது 26,040, 26,080 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி அந்த லெவலுக்கு மேலே போக முடியல, அப்படி இந்த லெவல் 940 கீழே இருக்குன்னா அடுத்தது 800, 820, 780, 750 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 940க்கு மேலே இருந்தால் லாங் ஆகும், இது கீழே இருந்தால் ஷார்ட் ஆகும், நம்ம வந்து செல்லிங் ஆகும், நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். இது கீழே இருக்குங்கிற பட்சத்தில் அடுத்தது 750 வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இதுக்கு மேலே இருக்குங்க பட்சத்தில் அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே 26,040 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டிக்கான மிட் பாயிண்ட் வந்து 25,940. இதுதான் வந்து மெயின் மேஜர் பாயிண்ட். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.